லா தஹாசது, உங்களில் ஒருவருக்கு ஒருவர் பொறாமைப்பட வேண்டாம். இந்த பொறாமை குணம் இருக்கு பார்த்தீங்களா, இது எல்லாருக்குமே வரும். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, பொறாமை குணம் என்பது ஒரு விஷயம் இல்லைன்னா இன்னொரு விஷயத்துலையாவது பொறாமை குணம் வந்துடும். நம்ம கூட ஒருத்தர் இருக்காரு, அவர் நல்ல வியாபாரம் செய்கிறாரு. அந்த வியாபாரத்தில் நமக்கு பொறாமை வரலன்னாலும் அவர் பிள்ளைகளை நல்லா வளர்க்குறாரு, அதில் பொறாமை வரும். ஒரு விஷயம் இல்லை என்றால் இன்னொரு விஷயத்துல எப்படியாவது பொறாமை குணம் என்பது வரும். அது இயல்பு, எல்லாருக்குமே அந்த குணம் வரும், அது விதிவிலக்கே இல்லை. ஆனால் அந்த பொறாமை குணத்தால் கெட்ட எண்ணம் கொள்றது, அந்த பொறாமை குணத்தால் தீங்கு செய்யறது, இதுதான் பிரச்சனை. இதான் செய்யக்கூடாதுன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த குணம் என்பது வருவது இயல்பு, எல்லாருக்கும் பொறாமை வரும். அதனால் கெட்ட செயல்களும் கெட்ட எண்ணங்களும் நம்மள்ட்ட வெளிப்படக்கூடாது. ஒருத்தர் மேல உள்ள பொறாமையினால அவர் வீழ்ந்தரணும், அவருடைய வியாபாரம் பாதிக்கணும், ஏதாவது ஒரு தீங்கு நம்ம நாடினா அந்த கெட்ட எண்ணங்கள் நமக்கு வந்துச்சுன்னா அதுதான் பாவம். அதான் என்னது, இப்போ உன்னை நல்லா புரிஞ்சுக்கோங்க, யார் மீது பொறாமைப்படுறோமோ அவங்க வளர்ந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையில உச்சத்தை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பான், அவங்க உயரத்துக்கு போய்கிட்டே தான் இருப்பாங்க. பொறாமைப்படுறான் பார்த்தீங்களா, அவன் தான் வாழ்க்கையில வீணா போய்கிட்டே இருப்பான். இப்போ பொறாமை என்பது நம்மளை உயர்த்தாது, நம்மளை தாழ்த்திக்கிட்டே தான் போகும். யார் மீதும் பொறாமை வர்றது இயல்போ, அந்த பொறாமையினால் கெட்ட எண்ணம் கொள்ளாதீங்க. அந்த பொறாமையினால் அவரை அசிங்கப்படுத்தணும், அவரை தரம் தாழ்த்தணும், அவர் வீழ்ந்தரணும் அப்படின்னு நினைக்கவும் வேணாம். அது மூலியமாக எந்த ஒரு கெட்ட செயல் நம்மள்ட்ட வெளிப்படவும் வேணாம். அதுதான் பாவம். வகூனு இபாதல்லாஹி இஹ்வானன், நீங்கள்லாம் அல்லாஹுடைய அடியார்கள், அல்லாஹுடைய அடியார்கள் சகோதரர்களாக இருங்க. அல் முஸ்லிம் அஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நம்மள என்ன கருத்து வேறுபாடா இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துல இருக்கலாம். எந்த இயக்கத்துல இருந்தாலும் சரி, எந்த அரசியல் கட்சிகள் இருந்தாலும் சரி, முஸ்லீம் என்று வரும் பொழுது, இஸ்லாம் என்று வரும் பொழுது ஒரே கோட்டை நிற்கணும். நான் அந்த கட்சிக்கு சாதகமா இருப்பேன், நான் இந்த இயக்கத்துக்கு சாதகமா இருப்பேன் அப்படி இருக்கக்கூடாது. நான் அவங்களுடைய கருத்துக்கு தான் ஆதரவு, இவங்களுடைய கருத்து. முஸ்லீம் இஸ்லாம் என்று வரும் பொழுது ஒரே கருத்துல இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க எந்த இயக்கத்துல இருங்க, எந்த அகீதால கொள்கையில இருங்க, எப்படிப்பட்ட அரசியல் கட்சிகள்ல இருங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க நம்ம எல்லாருக்கும் ஒரே கலிமா தான், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். இது போதாத நம்முடைய ஒற்றுமைக்கு, இது போதாத நம்முடைய ஒற்றுமைக்கு. அப்போ நீங்க நல்ல ஒண்ணு விளங்கணும், பிரிஞ்சிடக்கூடாது. என்னைக்கு இஸ்லாமிய சமூகம் பிரியுதோ அன்னைக்குதான் நமக்கு பெரிய ஆபத்து இருக்குன்னு அர்த்தம். இப்போ உங்களில் ஒருத்தர் ஒருத்தர் சகோதரர், அல் முஸ்லிம் அஹுல் முஸ்லிம், உங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் சகோதரர், நீங்க பிரிஞ்சிடக்கூடாது, ஒண்ணு சேர்ந்து இருக்கணும். கருத்து வேறுபாடு எங்கெங்க இல்லை. சஹாபாக்களுடைய காலத்துல ஒரு சஹாபிக்கு ஒரு கருத்து இருக்கும், இன்னொரு சஹாபிக்கு ஒரு கருத்து இருக்கும். இமாம்களுடைய காலத்துல இமாம் அபு ஹனீஃபாக்கு ஒரு கருத்து இருந்துச்சு, இமாம் ஷாஃபிக்கு ஒரு கருத்து இருந்துச்சு, இமாம் அஹமது பின் ஹம்பலுக்கு ஒரு கருத்து இருந்துச்சு.
ஒரு உஸ்தாத், ஒரு ஆசிரியர் இருக்காரு, அவர் ஒரு விதமான ஒரு கருத்துல பாடம் நடத்துவாரு, இன்னொருத்தர் வேற விதமான ஒரு கருத்துல. அதாவது கருத்துக்கள் வந்து வேறுபடுவது காலம் தொட்டு காலமாக ஒருத்தருக்கு ஒவ்வொரு கருத்து இருக்கும். ஆனா சஹாபாக்கள் சண்டை பிடிச்சுக்கிட்டாங்களா, இமாம்கள் சண்டை பிடிச்சுக்கிட்டாங்களா, அவங்கள்ட்ட பிரிவினை இருந்துச்சு, ஒற்றுமையா தானே இருந்தாங்க. அந்த ஒற்றுமை நம்மள்ட்ட என்ன செய்யணும், இருக்கணும். பிஹஸ்பி இம்ரிஇன் மினஷ் ஷர்ரி, ஒரு மனிதன் கேவலமானவன், கெட்டவன், ஆக மோசமானவன் என்பதற்கு ஒன்றே ஒன்று போதும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அது என்னது? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அன் யஹ்கிர அஹாஹுல் முஸ்லிம், தன் முஸ்லிமான ஒரு சகோதரன் ஒரு தவறு செஞ்சிட்டாரு, ஒரு பாவம் செஞ்சிட்டாரு, அதை கேவலப்படுத்துவான்ல, அவர் இப்படி செஞ்சிட்டாரு, இவர் அப்படி செஞ்சிட்டாரு இப்படின்னு ஊரெல்லாம் ஒருத்தருடைய தவறை சுட்டி காமிச்சு அசிங்கப்படுத்துறானே, கேவலப்படுத்துறானே, இவன் தான் இருக்கிறதுலே மோசமானவன், கெட்டவன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவர் தப்பு செய்யறாரு, அவனை கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கெட்டவன் சொல்லலை. செஞ்ச தப்ப அடுத்தவங்கள்ட்ட போய் சொல்லி சொல்லி அசிங்கப்படுத்துறானே, இவன் தான் கெட்டவன், இவன் தான் ஆக மோசமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுல்லாஹுல் அலீம் வனுஸல்லி வனுஸல்லிம் அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். பேரன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அர்பஈன நவவியா இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய 40 ஹதீஸுகளுடைய தொடரில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஹதீஸ் அன் அபி சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். கால சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலு, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டிருக்கிறேன் என்று அபி சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ரஆ மின்கும் முன்கரன், உங்கள ஒருத்தர் ஒரு தீய செயலை, வெறுக்கத்தக்க செயலை பார்க்கிறாரு. முன்கரன் தீய செயல், ஒரு வெறுக்கத்தக்க செயலை பார்க்கிறாரு. ஃபல் யுகையிருஹு பியதிஹி, அப்படி பார்க்கும் பொழுது அவரு அந்த தீய செயலை தன் கரத்தால் தடுக்கணும். ஒருத்தர் தப்பு செய்யறாரு, தப்பு செய்யும் போது அதை பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிடக்கூடாது. அவர் செய்யும் பொழுது தன் கரத்தால் தடுக்கணும், இது செய்யாதப்பா அப்படின்னு தடுக்கணும். ஃபஇன்லம் யஸ்ததி, அவர் கையால தடுத்தும் அவர் கேட்கல, தப்பு செய்யறாரு, கையால தடுத்து பார்த்தோம், தன் கரங்களால் தடுத்தும் அவர் சக்தி பெறல, அதாவது அதை தடுக்க முடியல, அவர் கேட்கல அப்படின்னா ஃபபிலிசானிஹி, அவர் நாவால் சொல்லணும், நாவால் தடுக்கணும். செய்யாதப்பா, தப்புப்பா, அல்லாஹ் பயந்துகோ, இது பாவமான காரியம் அப்படின்னு அவருக்கு எடுத்து புரிய வைக்கணும். கரத்தால் தடுக்கணும். தடுக்க முடியல, அவர் கேட்கலன்னு நாவால் எடுத்து சொல்லணும். இல்லம் எஸ்ததி, அந்த நாவால் சொல்லியும் அவர் கேட்கல, சக்தி பெறவில்லை என்றால் எவ்வளோ எடுத்து சொல்றோம், அது பாவமான காரியம், அதை செய்யாதீங்க, எவ்வளோ எடுத்து சொல்லியும் அவர் கேட்கவில்லை என்றால் ஃபபி கல்பிஹி, உள்ளத்தால் வெறுத்து விட வேண்டும். அந்த செயலை உள்ளத்தால் வெறுக்கணும். அதாவது அந்த மனிதரை வெறுக்கக்கூடாது. அந்த ஒருத்தர் பாவம் செய்யறாரு, அவரை நம்ம வெறுக்க வேண்டிய அவசியம் இல்லை, வெறுக்கவும் கூடாது. அவர் வெறுக்கக்கூடாது. இவன் எப்படி இருக்கான், இவன் மோசமானவன், அவரை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை, அவரை நம்ம வெறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப யாரை எதை வெறுக்கணும்? அவர் செய்கின்ற தவறை நாம் வெறுத்து விட வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வதாலிக்க, இந்த உள்ளத்தால் வெறுப்பது இருக்குதுல்ல, அல்அஃபுல் ஈமான், இதுதான் ஈமான்லேயே ரொம்ப பலகீனமானது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப நம்மளோட இருக்கிறவர் ஒருத்தர் தப்பு செய்யறாரு, ஒருத்தர் ஒரு தவறு செய்யறாரு, கூட இருக்கிறான், அவன்கிட்ட எடுத்து சொன்னா எதுவும் நினைப்பானா அப்படின்னு யோசிக்கக்கூடாது. தப்பு செய்யறானா எதிகி, கையை கொண்டு தடுக்கணும், செய்யாதப்பா, கரங்களால் தடுக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபைல்லம் இஸ்ததி, கையை கொண்டு தடுத்தும் அவர் கேட்கல அப்படின்னா அபி லிசானிஹி, நாவால் எடுத்து சொல்லணும், இது தப்பு, இது செய்யாத, இதனால் பாதிப்புகள் அதிகமா இருக்கும், அல்லாஹு தஆலா இதை தடுத்து இருக்கிறான், அதை நல்லது கெட்டதை எடுத்து சொல்லணும். இல்லம் இஸ்ததி, நாவால் சொல்லியும் அவர்கிட்ட எடுத்து சொல்லி அவர் கேட்கல அப்படின்னா அபி கல்பிஹி, உள்ளத்தால் வெறுத்து விட வேண்டும். எதை வெறுக்கணும்? அவரை வெறுக்கக்கூடாது, உள்ளத்தால் அவர் செய்யக்கூடிய தவறை வெறுத்து விட வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒருத்தர் தவறு செய்யறாருன்னா பார்த்து பார்க்காம இந்த மூணு செயல்கள், இந்த மூணு விஷயங்களை நம்ம செய்யணும். தப்பு செய்யறாரு, அதை கண்டு நமக்கு எதுக்கு அப்படின்ற மாதிரி போக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மூன்று செயலை நம்ம செய்யணும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லித்தர்றாங்க. இந்த ஹதீஸ் ரவாஹுல் முஸ்லிம், முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸாக நாம் பார்க்க முடியும். அடுத்த ஹதீஸ், அன் அபீ ஹுரைரத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு அற்புதமான வார்த்தைகள். ஒரு மனிதனுக்கு அவனுடைய அடிப்படை வாழ்வில் அவன் எப்படிலாம் வாழணும், எப்படிலாம் வாழக்கூடாது, ஒரு அழகான ஒரு அறிவுரையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்ல நமக்கு சொல்றாங்க. உண்மையில ஒரு அற்புதமான ஹதீஸ், எல்லார்ட்டையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய, கட்டாயம் சேர்க்கப்பட வேண்டிய ஒரு ஹதீஸ்.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தஹாசது, உங்களில் ஒருவருக்கு ஒருவர் பொறாமைப்பட வேண்டாம். இந்த பொறாமை குணம் இருக்கு பார்த்தீங்களா, இது எல்லாருக்குமே வரும். எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் சரி, பொறாமை குணம் என்பது ஒரு விஷயம் இல்லைன்னா இன்னொரு விஷயத்துலயாவது பொறாமை குணம் வந்துடும். நம்ம கூட ஒருத்தர் இருக்காரு, அவர் நல்ல வியாபாரம் செய்யறாரு, அந்த வியாபாரத்துல நமக்கு பொறாமை வரலன்னாலும் அவர் பிள்ளைகளை நல்லா வளர்க்குறாரு, அதுல பொறாமை வரும். ஒரு விஷயம் இல்லை என்றால் இன்னொரு விஷயத்துல எப்படியாவது பொறாமை குணம் என்பது வரும். அது இயல்பு, எல்லாருக்குமே அந்த குணம் வரும், அது விதிவிலக்கே இல்லை. ஆனால் அந்த பொறாமை குணத்தால் கெட்ட எண்ணம் கொள்றது, அந்த பொறாமை குணத்தால் தீங்கு செய்யறது, இதுதான் பிரச்சனை. இதான் செய்யக்கூடாதுன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த குணம் என்பது வருவது இயல்பு, எல்லாருக்கும் பொறாமை வரும். அதனால் கெட்ட செயல்களும் கெட்ட எண்ணங்களும் நம்மள்ட்ட வெளிப்படக்கூடாது. ஒருத்தர் மேல உள்ள பொறாமையினால அவர் வீழ்ந்தரணும், அவருடைய வியாபாரம் பாதிக்கணும், ஏதாவது ஒரு தீங்கு நம்ம நாடினா அதை கெட்ட எண்ணங்கள் நமக்கு வந்துச்சுன்னா அதுதான் பாவம். அதான் என்னது, இப்ப உன்னை நல்லா புரிஞ்சுக்கோங்க, யார் மீது பொறாமைப்படுறோமோ அவங்க வளர்ந்துகிட்டே தான் இருப்பாங்க. அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையில உச்சத்தை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பான், அவங்க உயரத்துக்கு போய்கிட்டே தான் இருப்பாங்க. பொறாமைப்படுறான் பாத்தீங்களா, அவன் தான் வாழ்க்கையில வீணா போய்கிட்டே இருப்பான். இப்போ பொறாமை என்பது நம்மளை உயர்த்தாது, நம்மளை தாழ்த்திக்கிட்டே தான் போகும். யார் மீதும் பொறாமை வர்றது இயல்பு. அந்த பொறாமையினால் கெட்ட எண்ணம் கொள்ளாதீங்க. அந்த பொறாமையினால் அவரை அசிங்கப்படுத்தணும், அவரை தரம் தாழ்த்தணும், அவர் வீழ்ந்தரணும் அப்படின்னு நினைக்கவும் வேணாம். அது மூலியமாக எந்த ஒரு கெட்ட செயல் நம்மள்ட்ட வெளிப்படவும் வேணாம். அதுதான் பாவம். இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அடுத்து சொன்னாங்க, வலா தனாஜசு, உங்களை ஒருத்தர் ஒருத்தர் ஏமாத்தாதீங்க. வலா தனாஜசு, யாரும் யாரையும் ஏமாத்த வேணாம். இந்த ஏமாத்துற குணம் இருக்கு பாத்தீங்களா, அல்லாஹ் அக்பர் பாதுகாக்கணும். ஏதாவது ஒரு விதத்துல எப்படா வாய்ப்பு கிடைக்கும், அந்த வாய்ப்பு எதிர்பார்த்து சைடு கேப்ல ஏமாத்திட்டு போயிடுறது. பார்க்குறோம் நம்ம இந்த துனியால பார்க்குறோம், குடும்ப உறவுகள், கூட இருக்கிறவன் எல்லாருமே நம்மளை ஏமாத்துறதை பார்க்குறோமா இல்லையா? இப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வலா தஹாசது, நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாமப்படாதீங்க. அடுத்து சொன்ன வார்த்தை வலா தனாஜசு, உங்களை ஒருத்தர் ஒருத்தர் ஏமாத்திக்காதீங்கன்னு சொன்னாங்கல்ல. இந்த ஏமாற்றம் என்பது ஒருத்தர் நம்மளை ஏமாத்திட்டாங்க, அல்லது நம்ம ஒருத்தரை ஏமாத்திட்டோம் காசு விஷயத்துல, அல்லது ஏதாவது நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டோம், ஏதாவது ஒரு விஷயத்துல ஏமாத்திட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த ஏமாற்றங்கள் நடக்கும். காசு விஷயத்துல, காசு பணங்கள் விஷயத்துல, சொத்து விஷயத்துல ஏமாத்தி நம்ம என்ன செஞ்சிட்டோம், ஏமாத்திட்டோம் அப்படின்னா வேற ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம ஏமாறப்படுவோம். தன்வினை சென்னை சுடும் சொல்லுவாங்களா இல்லையா? நம்ம ஏமாத்தினா நம்ம ஏமாறப்படுவோம். 10,000 ரூபா ஒருத்தரை ஏமாத்தி நம்ம வாங்கிட்டோம், நம்மள்ட்ட இருந்து அல்லாஹு தாலா 20,000 ரூபா நம்ம வேற யார்ட்டாவது ஏமாந்து அந்த நிலைமைக்கு அல்லாஹு தாலா கொண்டு வருவான். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வலா தனாஜசு, நீங்கள் ஒருவரை ஒருவர் நீங்கள் ஏமாற்றிக் கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, நமக்கு சொன்னாங்க. அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், வலா தபாகலு, உங்களை ஒருத்தர் ஒருத்தர் கோவப்படாதீங்க. உங்களை ஒருத்தர் ஒருத்தர் என்ன செய்யக்கூடாது, கோபக்கூடாது, கோவப்படக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன வார்த்தையை பாருங்க, வலா தஹாசது வலா தனாஜசு வலா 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 தபாகலு, உங்களை ஒருத்தர் ஒருத்தர் கோவப்படாதீங்க. யார் மீதும் யாரும் கோவப்படக்கூடாது. இந்த கோபம் இருக்கு பார்த்தீங்களா, இதான் இருக்கிறதுலே மிகப்பெரிய கெட்ட குணம். ஒருத்தர்கிட்ட வேற ஏதாவது ஒரு கெட்ட செயல் இருக்கு, அவரோட நம்ம ஒட்டி இருக்க முடியும். ஒருத்தர் சிகரெட் பிடிக்கிறாரு, அல்லது வேற ஏதாவது ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு, ஒருத்தர்கிட்ட ஏமாத்துற குணம் இருக்கு, ஒருத்தர்கிட்ட திருட்டு குணம் இருக்கு, அவரோட நம்ம வந்து முகம் கொடுத்து பேச முடியும், அவரோட நம்ம இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏதாவது ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம என்ன செய்யலாம், அவர் பக்கத்துல உட்காந்து சிரிச்சாவது பேசலாம். ஆனா இந்த கோபக்காரங்க இருக்கிறாங்க, அதிகமா கோவப்படுறவங்க, சுடுமூஞ்சுன்னு சொல்லுவாங்க. அதிகமா கோவப்படுறவங்களோட நம்மளால இருக்க முடியாது. ஏன்னா எந்த நேரத்துல எப்போ கோவப்படுவாங்க, எந்த வார்த்தை எப்படி எடுத்துப்பாங்க, பார்த்து பார்த்து பேச வேண்டியதா இருக்கும். அவங்கள்ட்ட பேசுறதுக்கே நம்ம ஒரு தயக்கமும் பயமும் நமக்கு ஏற்படும். இந்த கோபம் இருக்கு பார்த்தீங்களா, எல்லா விதமான பிரச்சனைகளும் கொண்டு வரும். கோவப்படுறதுனால நிறைய உறவுகளை இழந்துருவோம், கோவப்படுறதுனால செய்யற தொழில் இழந்துருவோம், கோவப்படுறதுனால நம்ம வேலை வாய்ப்பை இழந்துருவோம். கோவம் நம்ம அதிகமா படுறதுனால பிரச்சனைகள் அதிகமா வரும், இழப்புகள் நமக்கு என்ன செய்யும், அதிகமாக இருக்கும். இப்போ கோவப்படாதீங்க. உலா தபாகலு, நீங்கள் கோவப்படாதீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வலா ததாபரு, உங்களை ஒருத்தர் ஒருத்தர் பகைத்து கொள்ளாதே. பகமே உங்களுக்கு வேணாம். சொந்த பந்தங்களை பகைக்காதீங்க, நண்பர்களை பகைக்காதீங்க. அவர் தவறு செய்யறாரு, நமக்கு ஏதாவது மோசம் செய்யறாரு, அவரை மன்னிச்சு பழகுங்க. யாராவது ஒருத்தர் நமக்கு ஒரு துரோகம் செஞ்சுட்டாரு, ஒரு தவறு செஞ்சுட்டாரு, சொல்லாத சொன்னேன்னு சொல்லிட்டாரு, மன்னிங்க, மன்னிச்சு பழகுங்க. மன்னிக்க கூடியவர்களை தான் அல்லாஹு தஆலா உயர்த்துவான், அவங்களுடைய கண்ணியத்தை தான் அல்லாஹு தஆலா அதிகப்படுத்துவான்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. யார்கிட்ட மன்னிக்கிற குணம் இருக்குது, பகைக்காதீங்க. யாரையும் ஒருத்தர் ஒருத்தரை பகைச்சிக்கிட்டு வாழாதீங்க. நாளைக்கு ஒருத்தர் முகத்துல இன்னொருத்தர் முழிச்சு தான் ஆகணும். ஒரே இடத்துல வேலை பார்க்குறோம், பகைச்சிக்கிட்டா, ஒரே குடும்பத்துல இருக்கோம், ஒரே வீட்டுல இருக்கோம், பகைச்சிக்கிட்டா ஒருத்தர் முகத்துல இன்னொருத்தர் முழிச்சு தானே ஆகணும். வலா ததாபரு, நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பகைக்காதீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அடுத்து அல்லாஹுடைய தூதர் சொன்ன வார்த்தைகள், வலா யபிஅ பாலுக்கும் அலா பைஇன் பாலின், ஒருத்தர் ஒரு வியாபாரம் செய்கிறார், அதே வியாபாரத்தை நீங்க விற்காதீங்க.
உங்க ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊர்ல ஒருத்தர் வந்து ஒரு தேயிலை வியாபாரம் செய்யறாரு. அந்த வியாபாரம் நல்ல சூடு பிடிச்சி போகுது. அல்லாஹ்வுடைய கிருபையில அவருக்கு நல்ல வியாபாரம் நடக்குது. அதே வியாபாரத்தை போட்டிக்காக நம்மளும் என்ன செய்யக்கூடாது, ஆரம்பிச்சு செய்யக்கூடாது. அப்படி செஞ்சா என்ன ஆகும்? உங்க ரெண்டு பேருக்கு மத்தியில பகை வரும், கோபம் வரும், பொறாமை வரும், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏமாத்த தோணும். மேல நம்ம சொன்ன எல்லாமே என்ன செஞ்சிடும், ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அதான் அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க, உங்களில் ஒருவர் செய்கின்ற வியாபாரத்தை இன்னொருத்தர் செய்யாதீங்க, வேற வியாபாரம் செய்யுங்க. அவர் இந்த வியாபாரத்தை செய்யறாரா, அல்லாஹ் அவருக்கு பரக்கத் செஞ்சிருக்கான், அவர் அந்த வியாபாரத்தால முன்னேறட்டும், நம்ம வேற வியாபாரத்தை பார்ப்போம். ஒருத்தருடைய வியாபாரத்தை இன்னொருத்தர் செய்யாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. நீங்க நம்ம பார்க்குறோம் இல்லையா, போட்டிக்கு கடை திறக்கிறது, போட்டி ஒருத்தருக்கு போட்டி இன்னொரு, அப்படி இருக்கக்கூடாது. அது ஒரு முஸ்லிமான சகோதரனுக்கு அழகில்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்து அல்லாஹுடைய தூதர் சொன்ன வார்த்தைகள் அற்புதமான வார்த்தைகள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வகூனு இபாதல்லாஹி இஹ்வானன், நீங்கெல்லாம் அல்லாஹுடைய அடியார்கள், அல்லாஹுடைய அடியார்கள் சகோதரர்களாக இருங்க. அல் முஸ்லிம் அஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நம்மள என்ன கருத்து வேறுபாடா இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துல இருக்கலாம். எந்த இயக்கத்துல இருந்தாலும் சரி, எந்த அரசியல் கட்சிகள் இருந்தாலும் சரி, முஸ்லீம் என்று வரும் பொழுது, இஸ்லாம் என்று வரும் பொழுது ஒரே கோட்டை நிற்கணும். நான் அந்த கட்சிக்கு சாதகமா இருப்பேன், நான் இந்த இயக்கத்துக்கு சாதகமா இருப்பேன், அப்படி இருக்கக்கூடாது. நான் அவங்களுடைய கருத்துக்கு தான் ஆதரவு, இவங்களுடைய கருத்து. முஸ்லீம் இஸ்லாம் என்று வரும் பொழுது ஒரே கருத்துல இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க எந்த இயக்கத்துல இருங்க, எந்த அகீதால கொள்கையில இருங்க, எப்படிப்பட்ட அரசியல் கட்சிகள்ல இருங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க நம்ம எல்லாருக்கும் ஒரே கலிமா தான், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். இது போதாத நம்முடைய ஒற்றுமைக்கு, இது போதாத நம்முடைய ஒற்றுமைக்கு. அப்போ நீங்க நல்ல ஒண்ணு விளங்கணும், பிரிஞ்சிடக்கூடாது. என்னைக்கு இஸ்லாமிய சமூகம் பிரியுதோ அன்னைக்குதான் நமக்கு பெரிய ஆபத்து இருக்குன்னு அர்த்தம். இப்போ உங்களில் ஒருத்தர் ஒருத்தர் சகோதரர், அல் முஸ்லிம் அஹுல் முஸ்லிம், ஒருத்தர் உங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் சகோதரர், நீங்க பிரிஞ்சிடக்கூடாது, ஒண்ணு சேர்ந்து இருக்கணும். கருத்து வேறுபாடு எங்கெங்க இல்லை. சஹாபாக்களுடைய காலத்துல ஒரு சஹாபிக்கு ஒரு கருத்து இருக்கும், இன்னொரு சஹாபிக்கு ஒரு கருத்து இருக்கும். இமாம்களுடைய காலத்துல இமாம் அபு ஹனீஃபாக்கு ஒரு கருத்து இருந்துச்சு, இமாம் ஷாஃபிக்கு ஒரு கருத்து இருந்துச்சு, இமாம் அஹமது பின் ஹம்பலுக்கு ஒரு கருத்து இருந்துச்சு. ஒரு உஸ்தாத், ஒரு ஆசிரியர் இருக்காரு, அவர் ஒரு விதமான ஒரு கருத்துல பாடம் நடத்துவாரு, இன்னொருத்தர் வேற விதமான ஒரு கருத்துல. அதாவது கருத்துக்கள் வந்து வேறுபடுவது காலம் தொட்டு காலமாக ஒருத்தருக்கு ஒவ்வொரு கருத்து இருக்கும். ஆனா சஹாபாக்கள் சண்டை பிடிச்சுக்கிட்டாங்களா, இமாம்கள் சண்டை பிடிச்சுக்கிட்டாங்களா, அவங்கள்ட்ட பிரிமை இருந்துச்சு, ஒற்றுமையா தானே இருந்தாங்க. அந்த ஒற்றுமை நம்மள்ட்ட என்ன செய்யணும், இருக்கணும். அல் முஸ்லிம் அஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம்க்கு அது சகோதரர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தைகள் அற்புதமான வார்த்தைகள். லா யல்லிமுஹு, அந்த முஸ்லிமான சகோதரருக்கு அநியாயம் செய்யக்கூடாது.
ஒருத்தருக்கு செய்யக்கூடிய அநியாயம் இருக்குதே, அல்லாஹ் பயந்துக்கணும். அநீதி இழைத்தவர்களுடைய துஆவை நீங்கள் அஞ்சு கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சாதாரண வார்த்தை இல்லை. அவர்களுக்கும் அல்லாஹுக்கும் மத்தியில எந்த ஒரு திரையும் இல்லை. அவர் துஆ செய்தால், அவர் சபித்தால் உடனே அல்லாஹு தாலா அதை ஏற்றுக்கொள்வான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வார்த்தை. ஒருத்தரை அநியாயமா நம்ம அவதூறா பேசிட்டோம், அநியாயமா அவருடைய சொத்துக்கள் ஏதோ ஒரு அநியாயம் நம்ம பண்ணிட்டோம், யா அல்லாஹ் இவன் இப்படி பண்ணிட்டான், இவனை நீ பார்த்துக்கோ, இவன் உருப்படவே கூடாது, இவன் ஏதாவது ஒரு சபிக்கிறாங்க, ஒரு வார்த்தை விட்டாங்கன்னா அந்த வார்த்தை பலிக்கும். அல்லாஹ்விடத்தில் அந்த வார்த்தைகளுக்கு மிகப்பெரிய பவர் இருக்குது, மிகப்பெரிய சக்தி இருக்குது. அவங்களுக்கும் அல்லாஹுக்கும் மத்தியில் எந்த ஒரு திரையும் இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டாங்க. இப்ப அநீதி இழைக்கப்பட்டவனுடைய துஆவை அஞ்சு கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒருத்தருக்கு நம்ம அநியாயம் செய்யறோம்னா அதே அநியாயம் நமக்கு நடக்கும், நமக்கு என்ன செய்யும், நடக்கும். அதாவது தன்வினை தன்னை சுடுன்ற மாதிரி ஒருத்தருக்கு நம்ம அநியாயம் செய்யும் போது அந்த அநியாயம் நமக்கு நடக்காம அல்லாஹு தாலா நமக்கு மூத்த கொடுப்பான்றீங்க, கொடுக்க மாட்டான். அநியாயமா ஒருத்தரை கேவலப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணும், அதே போல நம்மளை கேவலப்படுத்துறதுக்கு அசிங்கப்படுத்துறதுக்கு இன்னொருத்தர் அல்லாஹு தஆலா ஏற்பாடு செய்வான், அது நமக்கு நடக்கும். அடுத்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யஹ்துலூஹு, யாருக்கு நீங்க துரோகம் செய்யாதீங்க. ஒருத்தர் நம்மளை நம்பி இருக்காருன்னா அந்த நம்பிக்கைக்கு சரியாக இருக்கணும். நம்மளை நம்பி ஒரு விஷயத்தை ஒப்படைக்கிறாங்க, நம்மளை நம்பி ஒரு காரியத்தை சொல்றாங்க, நம்மளை நம்பி ஒரு ரகசியத்தை சொல்றாங்கன்னா அந்த நம்பிக்கைக்கு, அந்த நண்பகத்தன்மைக்கு எந்த ஒரு விளைவும் நம்ம ஏற்படுத்திடக்கூடாது. நம்மள்ட்ட ஒருத்தர் நம்பி ஒரு ரகசியத்தை சொல்றாங்க, நம்ம அடுத்தவன்கிட்ட போய் சொல்லிட்டோம், நம்பிக்கை துரோகம். நம்மளை நம்பி ஒரு பொருளை ஒப்படைக்கிறாங்க, அதை நம்ம ஏதாவது ஒரு அதுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்திட்டோம், நம்பிக்கை துரோகம். இந்த நம்பிக்கை துரோகம் இருக்குது, எல்லாம் பாதுகாக்கணும். நம்பினவங்களுக்கு நம்ம மோசடி செஞ்சிடவே கூடாது. அது மிகப்பெரிய ஒரு பாவம். ஏன்னா நம்ம நம்புறாங்கல்ல, நம்ம எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, குடும்பத்துல உள்ளவங்கள்ட்ட நம்பி கொடுத்துருக்கலாம், நம்பி சொல்லியிருக்கலாம். நம்மளை நம்பி சொல்றாங்க, நம்மளை நம்புறாங்கன்னா அந்த நம்பிக்கைக்கு நாம் உண்மையாக இருக்கணும். அடுத்த அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், உலா யக்திபுஹு, ஒரு முஸ்லிமான சகோதரை பொய்ப்படுத்த வேண்டாம். அவனுடைய செயல்களை பொய்ப்படுத்துறது, பொய்யான பரப்புரைகளை செய்யறது படுத்த வேண்டாம். வலா யஹரிகுஹு, நீங்கள் ஒரு முஸ்லிமான சகோதரனை நீங்கள் கேவலப்படுத்த வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். வலா யஹரிகுஹு, முஸ்லிமான சகோதரனை, அல் முஸ்லிம் அல் அஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரன். வலா யஹரிகுஹு, அவனை நீ கேவலப்படுத்தாத, அசிங்கப்படுத்தாத, கேவலப்படுத்தணும் அப்படின்னு படுத்தாத. ஒரு தவறே செஞ்சிருக்க மாட்டாரு, ஒரு இடத்துக்கு போனாரு, அவர் போன நோக்கம் வேற, ஆனா அவர் எதுக்கு தான் போனாருன்னு ஊர் மக்கள்கிட்ட சொல்லி அக்கம் பக்கத்திட்ட சொல்லி கேவலப்படுத்தணும் அப்படின்னு படுத்தாத.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற வார்த்தை, யார் ஒரு முஸ்லிமா தப்பே செஞ்சாலும் அந்த தப்பை சொல்லி கேவலப்படுத்தாது. ஒரு முஸ்லிமான சகோதரன் முஸ்லிமான சகோதரி கேவலப்படுத்துறது பாவம். யாரையும் நம்ம கேவலப்படுத்தக்கூடாது. அதை கேவலப்படுத்துறதுக்கு உண்டான அதிகாரம் நமக்கு கிடையாது. எங்க ஒரு தப்பு செய்யறோம், நாம் செய்யக்கூடிய தவறை அல்லாஹு தாலா வெளிச்சம் போட்டு காமிக்கல அந்த உலகத்துக்கு. எவ்வளவு தப்பு செய்யறோம் நாம், அல்லாஹுவே நம்மளை கேவலப்படுத்தலை, ஒரு முஸ்லீமான சகோதரனை அல்லாஹுவே கேவலப்படுத்த முன்வரலன்னும் போது, கலக்க சமாவத்தி வல்லர் வானங்களை பூமியை படைச்ச அல்லாஹுவே கேவலப்படுத்தும் போது அவனுடைய அடிமையாக இருக்கக்கூடிய நமக்கு என்ன அதிகாரம்? ஒருத்தரை கேவலப்படுத்துறதுக்கு நமக்கு என்ன அதிகாரம் இருக்குது? இப்ப யாரும் யாரையும் என்ன செய்யக்கூடாது, கேவலப்படுத்தக்கூடாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு அடுத்து அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அத்தக்வா ஹாஹுனா, தக்வா என்பது இங்க இருக்குன்னாங்க. தக்வா என்பது உள்ளத்தை கை காமிச்சு சலாச மர்ரத்தன் 3 தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அத்தக்வா ஹாஹுனா, தக்வா என்பது இங்க இருக்கு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒருத்தர் தஸ்பீஹோடு அலையிறாரு, ஒருத்தர் அதிகமா பள்ளிவாசல்ல இருக்கிறாரு, அதனால அவர் தக்குவாதாரி அப்படின்ற முடிவுக்கு நம்ம வரக்கூடாது. ஒருத்தர் ரொம்ப அவருடைய செயல்கள் நமக்கு பார்க்க வித்தியாசமா இருக்குது, அவர் சரியா இல்லை, அவருடைய செயல்கள் வந்து கொஞ்சம் முரணா இருக்குது, அவரை பார்த்த உடனே இவர் தக்குவாதாரி இல்லை, இவர் பாவின் முடிவுக்கு வந்துடக்கூடாது. தக்குவா என்பது இங்க கைபு, அல்லாஹ்வே மறைவில் பயப்படக்கூடியவர் தான் உண்மையான தக்குவாதாரி. வெளிப்படையில தஸ்பீகை தூக்கிட்டு தொழுகைக்கு வாங்க கூப்பிட்டுக்கிட்டு தொழுகைக்கு போய்கிட்டு வெளிப்படையில ஒருத்தரை பார்த்து இவர் தக்குவாதாரி என்று முடிவு பண்ண முடியாது. தக்குவா என்பது ஹாகுன் அங்க இருக்கு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். உள்ளத்தால் யார் அல்லாஹ்வை மறைவில் அஞ்சுகிறாரோ அவர்தான் தக்குவாதாரி. அவர்தான் யாரு? தக்குவாதாரி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பிஹஸ்பி இம்ரிஇன் மினஷ் ஷர்ரி, ஒரு மனிதன் கேவலமானவன், கெட்டவன், ஆக மோசமானவன் என்பதற்கு ஒன்றே ஒன்று போதும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அது என்னது? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அன் யஹ்கிர அஹாஹுல் முஸ்லிம், தன் முஸ்லிமான ஒரு சகோதரன் ஒரு தவறு செஞ்சிட்டாரு, ஒரு பாவம் செஞ்சிட்டாரு, அதை கேவலப்படுத்துவார்ல, அவர் இப்படி செஞ்சிட்டாரு, இவர் அப்படி செஞ்சிட்டாரு இப்படின்னு ஊரெல்லாம் ஒருத்தருடைய தவறை சுட்டி காமிச்சு அசிங்கப்படுத்துறானே, கேவலப்படுத்துறானே, இவன் தான் இருக்கிறதுலே மோசமானவன், கெட்டவன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒருத்தர் தப்பு செய்யறாரு, அவனை கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கெட்டவன் சொல்லலை, செஞ்ச தப்பை அடுத்தவங்கள்ட்ட போய் சொல்லி சொல்லி அசிங்கப்படுத்துறானே, இவன் தான் கெட்டவன், இவன் தான் ஆக மோசமானவன். இந்த குணம் நம்மள்ட்ட இருக்கக்கூடாது. ஒருத்தர் தவறு செய்யறாரா, அவருக்கும் அல்லாஹுக்கும் மத்தியில அவர் தௌபா செஞ்சு அவர் அல்லாஹ்விட்ட மீண்டுக்க போறாரு. அதை வேற ஒருத்தர்கிட்ட சொல்லி நம்ம கேவலப்படுத்த வேண்டிய அப்படி கேவலப்படுத்தினா அதே தவறுல நம்ம அசிங்கப்படுவோம். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அல்லாஹு தாலா அதாவது காலத்தை சுழட்டி போட்டுருவான். அல்லாஹ் பயந்துக்கணும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொன்ன வார்த்தைகள், குல்லு முஸ்லிமி, ஒவ்வொரு முஸ்லிமுக்கும், அலா முஸ்லிமி, மற்றொரு முஸ்லீம் மீது ஹராமுன், சில விஷயங்கள் ஹராமாக்கப்பட்டிருக்குது, தடுக்கப்பட்டிருக்குது. முதலாவது என்ன? தமுஹு, அவருடைய ரத்தம். ஒரு முஸ்லீமை நம்ம அநியாயமாக கொலை செய்யக்கூடாது. மாலுஹு, அதுபோல அவருடைய செல்வம், அடுத்தவருடைய செல்வத்தை அநியாயமாக நம்ம பறிச்சக்கூடாது. அடுத்து வயர்லுஹு, அவருடைய மானம், அவருடைய மானம். இதை நம்ம என்ன செய்யக்கூடாது? அநியாயமா ஒருத்தருடைய மானத்தை கண்ணியத்தை நம்ம குலைச்சிடக்கூடாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொன்னாங்க. இந்த ஹதீஸ் ரவாஹு முஸ்லீம், முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். கடைசியாக சொன்ன வார்த்தை இருக்க ரொம்ப அற்புதமான வார்த்தை. யோசிச்சு பாருங்க, அல்லாஹுடைய தூதர் சொன்ன வார்த்தை என்ன? ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் ஒரு முஸ்லீமுக்கு இன்னொரு முஸ்லீம் மீது எதெல்லாம் ஹராம்? தமுஹு, அவனை கொலை செஞ்சிடக்கூடாது, அநியாயமா கொலை செஞ்சிடக்கூடாது. மாலுஹு, அவனுடைய செல்வத்தை அநியாயமா நம்ம என்ன செய்யக்கூடாது, மோசடியை ஏமாற்றமும் செஞ்சிடக்கூடாது. அடுத்து என்ன சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? வஇர்லுஹு, அவனுடைய மானம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியம், ஒருத்தருடைய கண்ணியத்தை நம்ம என்ன செய்யக்கூடாது, அவங்க கண்ணியம் பாதிக்கிற மாதிரி நம்ம நடந்துக்க கூடாது. இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இந்த செய்தி முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இந்த சொற்களை விளங்கி நம் வாழ்க்கையில் எடுத்து நடப்பதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானா.